சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து எதிரியை குறித்து தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நாமளே எப்படி நமக்கு எதிரியாக மாறுகிறோம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். உம்முடைய மகிமை எனக்கு காண்பித்தருளும், நீ என் முகத்தை அப்படின்னு மோசே வந்து கர்த்தர்ட்ட கேட்குறாரு. நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடே இருக்கக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இதே இது வந்து எதுக்கு கேட்குறாருன்னா, மோசே கர்த்தரை வந்து பார்க்க ஆசையாக இருக்கிறார். அவர் மகிமையை பார்க்கணுங்கிறாரு. மகிமைங்கிறதே அவரை பார்க்கறது தான். அதனால கர்த்தர் சொல்றாரு, நீ என் முகத்தை பார்க்க முடியாது. யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு ஒன்றுல ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆரோன் கிட்ட சொல்றாங்க, ஆதலால் நீர் எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணுங்கள் என்றார்கள். அவர்கள் கையிலிருந்து அவன் அந்த பொன்னை வாங்கி சிற்ப கருவியினால் கருப்பிடித்து ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்தான். அப்பொழுது அவர்கள், இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்றார்கள். இஸ்ரவேல் ஜனங்க என்ன செய்கிறாங்க? ஒரு கன்றுக்குட்டி செய்கிறாங்க. எதுக்கு செய்கிறாங்க? கர்த்தருக்கு பண்டிகைக்காக செய்கிறாங்க. ஏன் செய்கிறாங்க? ஏன்னா தங்களை வழி நடத்தின தேவனுக்கு அவங்க ஆராதனை செலுத்தணும். மோசே மலை மேலே போகும்போது கையில் ஏதாவது எடுத்துகிட்டு போனாரா? ஆஃபரிங் ஏதாவது எடுத்துகிட்டு போனாரா? ஒன்றுமே கிடையாது. கர்த்தாவே அவங்க முகத்தை பார்க்கணும்னு அவர் பாட்டு போகிறார். ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, கையில் காதில் இருக்கிறது எகிப்திலிருந்து வாங்கிட்டு வந்தது, அவங்க அத்தனை நாளாக உழைச்சதற்கான ஒரு சம்பளமாக எகிப்தியர்கள்ட்ட இருந்து கடைசி நேரத்தில் பெற்றுக்கொண்டு வந்த தங்களுக்கு கூட இல்லாதபடி தங்கள் காதில் அலங்காரமாக இருக்கிற காதணிகள் வளையல்கள் எல்லாம் கொடுத்து கர்த்தருக்காக ஒரு கன்றுக்குட்டியை செய்யணும்னு நினைச்சாங்க பாருங்க. அதில் அது அல்லவோ ஒரு பலி. அது வந்து அவங்க வந்து கர்த்தருக்கு ஒரு பண்டிகை செய்யணும்னு நினைச்சாங்களே. மோசேக்கு அந்த நினப்பு இருந்ததா? கர்த்தருக்கு ஒரு பண்டிகை செய்யணும் அப்படின்னு மோசேக்கு நினப்பு இருந்தா? ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாருங்க, பண்டிகை செய்யணும் கர்த்தருக்குன்னு ஒரு வாஞ்சை இருந்தது. அந்த வாஞ்சையில தான் என்ன செய்யறாங்க, ஒரு கன்றுக்குட்டியை செய்து இவங்க இவைகளே வந்து இஸ்ரவேலில் எகிப்திலேருந்து நம்மளை அழைத்து கொண்டு வந்த தெய்வங்கள் அப்படின்ட்டு பண்டிகையை கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லை, ஆறாவது வசனம், மறுநாள் அவர்கள் அதிகாலையில் எழுந்து சர்வாங்க தகன பலியிட்டு சமாதான பலிகளை செலுத்தினார்கள். பா, எவ்வளவு தூரம் அவங்க ஒரு அன்பை செலுத்துறாங்க பாருங்க. சர்வாங்க தகன பலி, சமாதான பலியை செலுத்துனாங்க. மோசே ஏதாவது ஒரு பலி கொடுத்தாரு கர்த்தருக்கு? அதுக்கப்புறம் பின்பு ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்திருந்தார்கள். இப்போ இது ரெண்டையுமே நம்ம கம்பேர் பண்ணும்போது மோசே கர்த்தரை பார்க்கணும்னு விரும்புகிறார். இந்த ஜனங்கள் இதுதான் கர்த்தர் அப்படின்னு ஒரு சிலையை செய்து இதுதான் கர்த்தருக்கு ஒரு பண்டிகை அப்படின்னு ஒரு பண்டிகையை கொண்டாடுறாங்க.
இது எவ்வளவு மேட்சா நம்ம இருக்கிற இப்ப சுச்சுவேஷன்ல இருக்குல்ல. இதுதான் கர்த்தருக்குரிய ஆராதனை, இதுதான் கர்த்தர் விரும்புகிற ஜெபம், இதுதான் கர்த்தர் விரும்புகிற தேவ வசனம் அப்படின்ட்டு எவ்வளோ ஈஸியா நம்ம இதுதான் கர்த்தருக்குன்னு செஞ்சுட்டு போறோம். ஆனா உண்மையாகவே கர்த்தாவே உங்க மகிமையை காணும்னு ஒருத்தன் அங்க போய் கேட்குறான். அவன்கிட்ட கர்த்தருக்கு கொடுக்க ஒண்ணுமில்லை, தன்னையே தேவனுக்கு ஒப்பு கொடுக்குறான். தேவா உம்முடைய மகிமையை எனக்கு காட்டுங்கன்ட்டு கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காக அவன் கர்த்தர் சமூகத்துக்கு போறான். ஆனா இதுதான் கர்த்தராக இருக்கும், இதுதான் கர்த்தருக்கு பிடிக்கும், இப்படி செய்யறது தான் ஆராதனை, இதுதான் தேவனுக்கு செலுத்துகிற பலின்னு இஸ்ரவேல் ஜனங்கள் செய்யறாங்க. வெளியரங்கமாக பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களுடைய பக்தியை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கு. ஆனா அது உண்மையாவே பக்தியே கிடையாது. வெளியரங்கமாக நம்ம மோசே செய்யறதை பார்த்தானா ஒன்றுமே இல்லாம வெறுங்கையா கர்த்தர்கிட்ட போறியே, நீ எல்லாம் என்ன கர்த்தருக்கு ஊழியங்கிற மாதிரி இருக்கு. ஆனா அவன் கர்த்தர் முன்பாக உண்மை முத்துவமுள்ள ஊழியனாக கனப்படுத்தப்படுகிறான். நம்மளுடைய லைஃப் எப்படி இருக்கு? வெளியரங்கமான ஊழியமா, உண்மையான ஒரு ஊழியமா? நம்ம செய்யற ஆராதனையில சபையே கைத்தட்டி நிரம்பி வழியுது. நம்ம கொடுக்குற பிரசங்கத்துல ஒரே கைத்தட்டல் தான், அப்பா கர்த்தர் என்னோடு பேசினார் பேசினார்னு தான். ஆனா உண்மையாவே இது கர்த்தர் கொடுத்தாரா? உண்மையாவே இது கர்த்தருக்கு உகந்த காரியம் தானா? அதுதான் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா பார்க்கணும். இன்னைக்கு உலகத்துல ஏகப்பட்ட விதமான ஆராதனைகள் நடக்குது, ஏகப்பட்ட விதமான தெய்வ செய்தி, கிருபையை பத்தி செய்தி, ஆசீர்வாதத்தை பத்தி செய்தி, வியாதியை குணமாக்குவாங்க செய்தி, ஆசீர்வாத கூட்டம், அபிஷேக கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம் நடக்குது. அது அதெல்லாம் நான் குற்றம் சுமத்தவோ அதை குறை கூறவோ எனக்கு தகுதி கிடையாது. ஆனா ஆனா ஒவ்வொரு ஜெப கூட்டங்களும் கர்த்தர் நடத்தின பிரகாரம் தான் நடக்கணும், இப்படிதான் நடக்கணுங்கிற பிரகாரம் தான் நடக்குதா, இல்லை இது கர்த்தருக்கு பிடிக்கும்னு நம்ம செய்யறோமா? நீங்க செய்யற ஊழியமா இருக்கட்டும், நான் செய்யற ஊழியமா இருக்கட்டும், உண்மையாவே இது கர்த்தருக்கு பிரியமானபடிதான் நம்ம செய்யறோமா, இல்லை எனக்கு பிடிக்கும் இப்படிதான் கர்த்தர் விரும்புவாரு அப்படிங்கிறதுனால செய்யறோமா? இந்த இஸ்ரவேல் ஜனங்க அதனால பெரிய பெரிய அடியை வந்து வாங்கினாங்க. மோசே கிட்ட மோசே வந்து கர்த்தர்கிட்ட சொல்றாரு, அவங்களை அழிச்சிடாதீங்கப்பா, அவங்கள ஒன்றும் செஞ்சிடாதீங்கப்பா அப்படின்ட்டு. ஆனா கர்த்தர் அந்த ஜனங்களை அழிக்க மனதுள்ளவராக இருந்தார். ஏன்னா எனக்கு பண்டிகையா, எனக்கு ஆராதனையா, நான் இதை கேட்கவே இல்லையே, நான் இப்படி செய்யுங்கன்னு சொல்லவே இல்லையே, இவங்க எப்படிப்பா அப்படி செய்யறாங்கன்னு கர்த்தர் கேட்கிறார். ஒருவேளை நீங்க நான் நல்லா கர்த்தருக்காக ஊழியம் பண்றேன்னு உங்க மனசுல ஒரு திருப்தி இருக்கலாம். நான் கர்த்தருடைய சபையிலேயே தான் இருக்கிறேன்னு உங்களுக்குள்ள ஒரு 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 மன சமாதானம் இருக்கலாம். அது உண்மையான சமாதானமா? அது உண்மையாவே நீங்க கர்த்தருக்கு ஊழியம் பண்றீங்களா? நீங்க டெய்லி ஜெபிக்கிறவங்களா, டெய்லி வேதம் வாசிக்கிறவங்களா இருக்கலாம். உண்மையாவே ஜெபிக்கிறீங்களா? உண்மையாகவே உங்க ஜெபம் வந்து கர்த்தருக்கு பிரியமான ஜெபமா அப்படின்னு உங்களை சுய பரிசோதனை கர்த்தருக்குள்ள செய்யுங்க. நீங்க வெளியே யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். கர்த்தாவே, நீங்க கர்த்தர்ட்ட கேளுங்க, கர்த்தாவே நான் செய்யற ஜெபம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்னுடைய ஆராதனை உண்மையா இருக்கா? நான் மாய்மாலம் இல்லாமல் உங்ககிட்ட நடந்துக்கிறேனா?
நான் கர்த்தர்கிட்ட நான் ரொம்ப கேட்கறது, இப்போ நான் மனுஷங்க கிட்ட நடிக்கிற மாதிரியே நான் உங்ககிட்டயும் நடிக்கிறேன்னா, மனுஷங்க என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, இதை உங்ககிட்ட மட்டும்தான் சொல்ல முடியுங்கிறதுனால நான் உங்ககிட்ட வரேனா, இல்லை நீர் தான் என் தஞ்சங்கிற இருதயத்தோட நான் வரேனா? கர்த்தர்கிட்ட ஒன்றுமே மறைக்க முடியாது. நீங்கள் இருதயத்தில் என்ன நினப்போட இருந்தாலும் கர்த்தருக்கு அது தெரியும். மலை மேலே என்ன நடந்திருக்கு, மலை மேலே இருந்த மோசேக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல, ஆனால் கர்த்தருக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? அது மாதிரி நம்மளை எல்லாரையும் கர்த்தர் நோக்கி கொண்டே இருக்கிறார். ஒருவேளை ஊழியர் சொல்லலாம், இப்போ உன்ன மாதிரி ஒரு விசுவாசி இந்த ஆலயத்துக்கு கிடைக்க மாட்டான்னு. ஒருவேளை எத்தனையோ ஜனங்கள் சொல்லலாம், உங்களை மாதிரி ஒரு ஊழியர் இருக்க மாட்டாங்கன்ட்டு. ஆனால் உண்மை கர்த்தருக்கே தெரியும். கர்த்தருக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தெரியும். நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தர் சமூகத்திலிருந்து ஜெபிக்கிறவர்களாக, கர்த்தரோட உறவுல இருக்கிறவர்களாக இருந்தா கர்த்தர் நிச்சயம் ஒவ்வொரு நாளும் நமக்கு உணர்த்தி சுட்டி நம்மளை மாற்றிக்கிட்டே இருப்பார். அதாவது மாற்றங்கிறது இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில இறுதி வரைக்கும் நம்ம லைஃப்ல வர்றது. இன்னைக்கு ஒரு காரியத்துல விடுதலை பெற்றுட்டேன்னு இருக்க முடியாது, நாளைக்கு இன்னொரு காரியத்துல விடுதலை பெறாத ஒரு காரியத்தை நமக்கு உணர்த்தி இதுல இருந்தும் விடுதலை பெற்றுக்கொள் அப்படின்னு கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுப்பார். இந்த இந்த லைஃப்ல நம்ம டெய்லி நியூ லேர்னிங் தான், டெய்லி நியூ லெசன் தான். அதனால ஒரு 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 தைரியமான ஒரு சூழ்நிலைக்கு போய் இதுதான் கர்த்தருக்கு பிரியம்னு செஞ்சு செய்ய வேண்டாம். இந்த காரியத்தின் மூலமாக நான் எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்தது அதுதான். உனக்கு பிரியமான ஒரு ஊழியத்தை செய்யாத, உனக்கு பிரியமானபடி நடந்து கொள்ளாத, எனக்கு பிரியமானபடி என் நியமங்களின்படி நடந்துக்கோ. உனக்கு ஒன்று தெரியலையா, என்கிட்ட வந்து கேளு. நிறைய டினாமினேஷன்ஸ் இருக்கு இல்லையா? சில டினாமினேஷன்ஸ்லாம் இப்படி தான் கர்த்தர் பிரியப்படுவார், இது கர்த்தருக்கு பிரியமானதான், இப்படி செய்கிறது கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதான்னு செய்கிறோம். அது கர்த்தர் ஏற்றுக்கொள்வாரான்னு இறுதி நாளில் தான் தெரியும். நம்மளை ஜாக்கிரதையோடு காத்துக்கொள்வோம். நீங்கள் எந்த ஜெப கூட்டத்துக்கு போனாலும் கர்த்தர்கிட்ட ஜெபிச்சுட்டு போங்க. நீங்கள் எந்த ஊழியம் செஞ்சாலும் கர்த்தர்கிட்ட ஜெபிச்சுட்டு போங்க. உங்களுடைய எந்த பிரயாசமும் வீணாய் போகாதபடி கர்த்தர் காத்துக்கொள்வார். God bless you.